அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஸ்கூலில் இருக்கும்போது என்னை வந்து டீச்சர் வந்து சாமி கும்பிட சொல்கிறாங்க. அதுக்கு நான் வந்து நான் இப்படி பண்ணணுமா இல்லை இப்படி பண்ணணுமா, நான் என்ன சூறா என்ன சொல்லணும்?
இல்லை அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களையும் கேட்க வைக்கிறதுங்கிறது ஆரோக்கியமானது. நம்ம முன்னுரையில் சொன்னது மாதிரி நம்முடைய சிந்தனை திறனை, அறிவாற்றலை வளர்ப்பதற்கு உகந்ததாக இருக்கும். என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஸ்கூலில் வந்து டீச்சர் வந்து சாமி கும்பிடுங்க, சாமியை வேண்டுங்கிறாங்க. எப்படி நாங்கள் வேண்டுறது, இப்படி வேண்டுறதா இல்லை இப்படி வேண்டுறதா, எப்படி வேண்டணும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. அதை என்ன சூறா ஓதணுமா அல்லது என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. பொதுவாக நீங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, மார்க்கத்தில் இருக்கரம் ஏந்தி இறைவனை பிரார்த்திப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுறாங்க. அந்த அடிப்படையில் நாம் இரு கரத்தை வேண்டி, இறைவா ரப்பி சிதினி இல்மா, எனக்கு கல்வி ஞானத்தை கொடு, ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பையானி சகிரா, என்னுடைய பெற்றோருக்கு நீ வந்து அருள் செய், இப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை என்ன செய்யலாம், கேட்கலாம். மார்க் அடிப்படையில் என்ன இல்லை, பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அல்லாஹ்விடத்துல நம்ம மனசுல என்ன தோணுதோ அந்த தோணக்கூடிய நல்ல விஷயங்களை பிரார்த்தனையாக கையேந்தி தாராளமாக கேட்கலாம். இப்போ ஸ்கூல்ல என்ன பண்றாங்கன்னா, நீங்க இப்படிலாம் கேட்கக்கூடாது, இப்படி தான் கேட்கணும். அதுவும் சில கிறிஸ்தவ மிஷினரிகள் என்ன பண்றாங்கன்னா, சில வார்த்தைகள் அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த வார்த்தையை சொல்லித்தான் நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் பிரார்த்தனையை அமைக்கணும். ஜீசஸ்ன்னு சொல்லணும், oh my God Jesus Lord Jesus சொல்லணும் இப்படின்னு அவங்க நம்பிக்கையை அந்த பிள்ளைகள்கிட்ட விதைச்சி முட்டி போடலாம் சொல்லுவாங்க. முட்டி போட்டு என்ன செய்யுங்க, இப்படி கையை வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ண மூலம் வைப்பாங்க. இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நிர்பந்திப்பாங்கன்னு சொன்னால் அந்த செயலுக்கு நாம் உடந்தையாக கூடாது. அதை நம்ம பேரண்ட்ஸ்க்கு சொல்லணும், இப்படி எங்களை செய்ய சொல்கிறாங்க, இப்படிலாம் நம்ம வந்து இஸ்லாத்துக்கு மாற்றமாக அல்லா அல்லாதவங்களை வணங்க சொல்கிறாங்க, இந்தந்த மாதிரிலாம் வந்து என்ன செய்ய சொல்கிறாங்க, எங்களை வந்து பிரார்த்திக்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத பேரண்ட்ஸை சொல்லி பேரண்ட்ஸில் வந்து இது கவனமாக இருக்கணும். முன்னாடி இருந்துச்சு, முன்னாடிலாம் இந்த மீடியா, சோசியல் மீடியா இந்த விஷயங்கள் விழிப்புணர்வுலாம் இல்லாத காலகட்டத்தில் பிள்ளைகள் வந்து சில மாற்று மத ஸ்கூலில் படிக்கும் பொழுது அவங்க என்ன செய்தாங்களோ அதை அப்படியே செய்கிறதுக்கு அனுமதிச்சிருவாங்க. அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய அம்சம் இல்லாமல் இருந்த காரணத்தினால் தைரியமாக இப்படி தான் செஞ்சாகணும் என்று ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணப்பட்ட காலம்லாம் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரியான காலம்லாம் இல்லை. ஒருத்தவங்களுடைய மத நம்பிக்கையை மற்றவங்களுக்கு திணிக்கக்கூடாது, அது பள்ளிக்கூடமாகவே இருந்தாலும் அப்படி வற்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கவர்மெண்ட் ரூல்ஸ்லாம் இருக்குது. அதையும் மீறி யாராவது செய்வாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அதை போய் ஸ்கூலில் பேச முடியும். நீங்கள் பெற்றோர்கள் போய் இது என் பிள்ளையை நீங்கள் செய்ய சொல்லாதீங்க, இது நான் எங்களுடைய நம்பிக்கைக்கு எதிரானது அப்படின்னு பேரண்ட்ஸ் பேசணும். இல்லை பேரண்ட்ஸ் பேசி என்ன செய்கிறாங்க, திரும்பவும் பிள்ளைகளை நிர்பந்திக்கிறாங்கன்னா ஜமாத்து நீங்கள் முறையிடலாம். ஜமாத்து வந்து என்ன செய்யும், வந்து சில சட்ட ரூல்ஸுகளை அவங்களுக்கு விலக்கி இது தப்பு இருந்தால் அவங்க மேலே வழக்கு தொடருவோம் அப்படிங்கிறத எச்சரிக்கை கொடுக்கும் பொழுது அவங்க அதில் இருந்து என்ன செஞ்சுக்குவாங்க, விலகிக்குவாங்க. அவ பிரார்த்தனை செய்யுங்கன்னு பொதுவாக சொன்னாங்கன்னா மார்க்கம் நமக்கு சொல்லி தந்த அடிப்படையில் கையேந்தி நமக்கு என்ன மனசுல தோணுதோ அந்த நல்ல விஷயங்களை அல்லாட்ட என்ன செய்யலாம், கேட்கலாம். சரிங்களா? அது இல்லாமல் இப்படித்தான் செய்யணும் அப்படித்தான் செய்யணும் இஸ்லாத்துக்கு மாற்றமாக ஒரு முறையை சொல்லி நம்மளை பிரார்த்திக்க சொல்லுவாங்கன்னா பேரண்ட்ஸை சொல்லுங்க, பேரண்ட்ஸ் அதை கவனம் எடுங்க. நம்மளால சொல்லி மாற்ற முடியலன்னா ஜமாத் அணுகுங்க, அதற்கான தீர்வு என்ன செய்யும் ஜமாத்து பெற்று.